ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம TNPSC சிலபஸில் பொதுத்தமிழ் டாப்பிக்கில் வந்து ஒவ்வொரு தமிழறிஞர்களாக பற்றி நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தமிழறிஞர்கள் பற்றி வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி அப்டேட் பண்ண வீடியோஸ் வந்து எல்லாமே இருக்கும், பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. ஸோ அவரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அவரை பற்றி new book, old books, so ரெண்டு புக்லேயும் வந்து கம்பைன் பண்ணி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்து ஸோ ஒரே வீடியோவாக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த வீடியோஸ் மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் வந்து புக்ஸ் வந்து படிக்கவே தேவையில்லை, சரிங்களா? ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. ஸோ அண்ணாவுடைய கூற்றுகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே அப்படியே பாருங்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. ஸோ கத்தியை தீட்டாதே உன் புத்தியை தீட்டு. ஸோ வன்முறையின் இரு பக்கமும் கூர் உள்ள கத்தி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் தான் வந்து சொன்னார். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு அப்படின்னு சொல்லி இவர் தான் சொல்லியிருப்பார். இது பார்த்திங்கன்னா ஒரு புகழ்பெற்ற கூற்று. ஸோ அடிக்கடி வந்து எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்கள். ஸோ மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் நமக்கு தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். ஸோ நல்ல வரலாறுகளை படித்தால்தான் இளம் உள்ளத்தில் புது முறுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இளைஞர்களுக்கு பகுத்தறியும் சுயமரியாதையும் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த லைன் வந்து முக்கியம். ஸோ இளைஞர்களுக்கு பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவை அப்படின்னு சொன்னது வந்து ஸோ அறிஞர் அண்ணா. ஸோ சுயமரியாதை பகுத்தறிவுனாலே நமக்கு பெரியார் தான் வந்து ஃபோக்கஸ் போவோம். ஸோ கரெக்டாக அதை பார்த்துக்கோங்க. ஸோ இளைஞர்கள் உரிமை போர்ப்படையின் ஈட்டி முனைகள் அப்படின்னு சொல்லியிருப்பார். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அவருடைய சிறப்புகள்லாம் பாருங்கள். ஸோ தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிகச்சிறந்த பேச்சாளராக வந்து விளங்கியிருப்பார். தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்துலேயுமே வந்து ரொம்ப வல்லமையானவர். ஸோ அண்ணாவை தென்னகத்து பெனஸ்டா என்று அழைத்தனர். ஸோ தென்னகத்து பெனஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாவை தான் வந்து சொல்லுவோம். அதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்கி அவர் சொல்லியிருப்பார். திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகங்கள் மற்றும் திரைப்படங்கள் மூலம் முதல் முதல்ல வந்து இவர் தான் வந்து பரப்பியிருப்பார். ஸோ 1935இல் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை கோவிந்தநாயக்கன் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக வந்து ஓராண்டு பணி செஞ்சிருப்பார். தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெனஸ்டா என கல்கியால் பாராட்டப்பட்டார் வந்து நம்ம அண்ணா தான். அவருடைய இதழ் பணிகள்லாம் பாருங்கள்.
அவர் பார்த்தீங்கன்னா ஸோ துணை ஆசிரியராக வந்து குடியரசு விடுதலை இந்த ரெண்டு இதெல்லாம் வந்து பணியாற்றியிருப்பார். ஆசிரியராக வந்து ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி ஆகிய இதழில் வந்து ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பார். ஸோ அவர் எந்தெந்த இதெல்லாம் துணை ஆசிரியராக இருந்தார், எந்தெந்த இதெல்லாம் ஆசிரியராக இருந்தாருன்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ முதலமைச்சராக பொறுப்பேற்று இருமொழி சட்டத்தை வந்து உருவாக்கியிருப்பார். சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் வந்து செஞ்சிருப்பார். ஸோ வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தகச்சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ இவரை சிறப்பிக்கும் வகையில் வந்து நடுவண் அரசு பார்த்திங்கன்னா 2009 வந்து ஸோ 5 ரூபாய் நாணயத்தை வந்து வெளியிட்டிருப்பாங்க. அவருடைய உருவம் பொறிச்ச 5 ரூபாய் நாணயத்தை வந்து மத்திய அரசு வந்து 2009 வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஸோ 2010 வந்து அண்ணா நூற்றாண்டு நினைவையொட்டி தமிழ்நாடு அரசு வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அவருடைய நூல்கள்லாம் பாருங்கள். ஸோ ஓய்வு, கலிங்கப்பரணி, சந்திரோதயம், ஓரிரவு, வேலைக்காரி, நீதிதேவன் மயக்கம், நல்ல தம்பி, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், சந்திரமோகன், காதல் ஜோதி, கண்ணீர் துளி. ஸோ தமிழில் அவருக்கு விருப்பமான இலக்கியம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்துப் பரணி தான். ஸோ அவ்வளோதான். இப்போ அறிஞர் அண்ணா பற்றி இவ்வளோ தான். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.